ஜெய் சீதாராம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பஞ்சாங்கம் குரோதி வருடம் தட்சிணாயன புண்ணிய காலம் வருஷருது ஆவணி மாதம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை இரண்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம், சூரியாஸ்தமனம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம். இது கடலூர் மற்றும் தென்னார்காடு மாவட்டத்திற்குரியது. இன்றைய திதி தேய்பிறை சதுர்தசி காலை ஆறு மணி இரண்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு அமாவாசை. நட்சத்திரம் மகம் என்று முழுவதுமாக உள்ளது. யோகம் சிவம் இரவு ஏழு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை உள்ளது. பின்பு சித்தம் யோகம். கரணம் சகுனி காலை ஆறு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை உள்ளது. பின்பு சதுஷ்பாதம் இரவு ஏழு மணி பதினாறு நிமிடம் வரை உள்ளது. பின்பு நாகவகரணம். சந்திராஷ்டமம் நட்சத்திரம் உத்திராடம். மேலும் ஜோதிட தகவல் அறிவதற்கு ஸ்ரீஹரி சக்கரா Selvambigai Nachiyar Pondicherry nine seven eight nine double four two eight zero eight. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.